அவர்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்க, ஏன்னா இவர் பூர்ண பரிசுத்தவான். ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, இவர் பூர்ண பரிசுத்தவான், அவன் அவன் பாவியாமா. யாராவது சுவிசேஷம் ஏற்றுக்கொள்ள மாட்டான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நேராக போங்க, அந்த கண்ணாடியை பாருங்க. கண்ணாடியில் உங்கள் முகம் தெரியும். அதை பார்த்துட்டு சொல்லுங்க, நீயே ரட்சிக்கப்பட்டிருக்கிற, உலகத்தில் எவன் வேணாலும் ரட்சிக்கப்படுவான். நம்ம யாரும் நமக்கு தெரியாது, நம்மளையே கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். நான்லாம் சொல்லுவேன், நான்லாம் ரட்சிக்கப்பட்டேன்னா உலகத்தில் எவன் வேணாலும் ரட்சிக்கப்படுவான். எந்த சவுலையும் பவுலாய் மாற்ற கர்த்தரால் முடியும். நம்முடைய வேலை அவனை ரட்சிக்கிறதுல சொல்றது, பாரத்தோட போய் சொல்றது தான். எப்படியாவது ஒரு தடவையாவது சொல்லணும். ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாளைக்கு சுவிசேஷம் சொன்னா போதும், கர்த்தர் வருகையின் போது ஒரு திரளான கூட்டம் பரலோகத்தை அலங்கரிக்கும். அல்லேலூயா. ஒரு தீர்மானம் எடுங்க. நான் வரும்போது பேசிக்கிட்டு இருந்தோம், நல்ல ஒரு வார்த்தை பேசிக்கிட்டு இருந்தாங்க வரும்போது. உங்கள் வீட்டில் நடக்கிற பர்த்டே, மேரேஜ் டே எல்லாம் இருக்குல்ல, எல்லா டேவையும் கொண்டாடுங்க. என்ன இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எல்லா டேவும் கொண்டாடுங்க. ஆனால் கொண்டாடுறதுக்கு ஒரு விதம் இருக்குது, அப்படி கொண்டாடணும். என்ன பண்ணணும்? நீங்கள் கொண்டாடும் போது ஒரு விசுவாசியை கூட கூப்பிடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? ஒரு விசுவாசியும் கூப்பிட கூப்பிட்டீங்கன்னா வேஸ்ட்டு. அவன் என்ன பண்ணுவானா, இந்த பிரியாணிக்கு அந்த பிரியாணி சூப்பராக இருந்ததுங்க, இது எங்கே வாங்கினீங்க, நல்லாவே இல்லைன்ட்டு போயிடுவான். அவனை கூப்பிடாம பிளான் பண்ணணும். ஒரு இருபத்தஞ்சு நான் பிலீவர்ஸை கூப்பிடணும். அவங்கள மட்டும் உட்கார வச்சு யாராவது நல்ல காஸ்பல் சொல்கிறவங்கள கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் காஸ்பல் சொல்ல சொல்லணும். அந்த பர்த்டேல ஒரு ஆத்மா கிடைச்சா கூட பரலோகத்தில் உங்கள் கணக்கிலே கர்த்தர் வைத்துக் கொள்வார். அந்த பர்த்டே அர்த்தமுள்ள பர்த்டேவா மாறும். நீங்க பண்ற செலவுக்கு ஒரு ஆத்மா கிடைக்கும். பத்து ஆத்மா கிடைச்சா அதை விட பெரிய விஷயம் வேற என்ன இருக்குது? நீங்க விசுவாசியை கூப்பிட்டு ஐம்பது பேரை என்ன போட்டாலும் ஆக்சுவலி இதை விட அந்த ஹோட்டல்ல நல்லா இருந்துச்சு, வெட்டி கதை தான் பேசுவான். நான் விசுவாசியை குறையா சொல்றேன், அதுவும் நான் சொல்றது உங்க மஸ்கட் விசுவாசிகள், ஓமான் விசுவாசிகள்லாம் இல்லை, நான் பேசுறதுல அதை விட வெளியே நீங்களாம் தங்கம். ஆனா சொல்றேன், விசுவாசி வெட்டி கதை உட்காந்து வேஸ்டா பேசும் இல்லையா? நல்லா ஜோம் பண்ற விசுவாசி பத்து பேரை கூப்பிட்டு இன்னொரு ரூம்ல ஜோம் பண்ண சொல்லுங்க. இந்த கூட்டம் நடக்கும்போது இங்க சுவிசேஷம் சொல்லட்டும், அங்க பத்து பேர் ஜோம் பண்ணிட்டோம், கண்டிப்பாக பத்து ஆத்மா கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க பிள்ளையினுடைய பர்த்டே அன்னைக்கு பத்து ஆத்மா பரலோகத்துக்குள்ளே நுழையும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அதன் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த உலகத்துல நீங்க எவ்வளவு வச்சிருந்தாலும் சரி, எவ்வளவு ஆஸ்தி சம்பாத்தியம், வீடு வாசல், பெட்டியில போகும்போது மொத்தத்தையும் கழட்டிடுவான். உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அவன் கழட்டிடுவான். அவன் சொல்லிடுவான், அம்மாக்கு இதெல்லாம் ஒண்ணுமே பிடிக்காது, ரொம்ப சிம்பிள்னு வெட்டிடுவான். மோதிரம் வரலன்னா மோதிரத்தை வெட்டுவான், இல்லை கையை வெட்டுவான். கம்பல்சரி மோதிரத்தை மட்டும் அவன் விடவே மாட்டான், ஏதாவது ஒன்று வெட்டி எடுத்துருவான்.
அப்போது உங்கள் கூட வரப்போகிறது, நீங்கள் பரலோகத்தில் என்ட்ராகும் போது கர்த்தர் உங்கள் கணக்கில் சொல்ல போகிறது ஆத்துமாக்கள் மட்டுமே. அல்லேலூயா. ஒரு தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே நான் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காக சுவிசேஷம் சொல்லணும். ஜெபம் பண்ணுங்க. இல்லை ஒரு சிலர் பேரை எழுதி வச்சு ஜெபம் பண்ணுங்க. அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும்போது கண்டிப்பாக சுவிசேஷம் சொல்லுங்கள், கர்த்தர் அவர்களை ரட்சிப்பார். அல்லேலூயா. நாம் ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் தேவ சமூகத்தில் ஆண்டவரோட ஏந்திரிப்போமா? தேவ சமூகத்தில் கொஞ்சம் நேரம் எடுத்துட்டேன், ஆனால் நான் லேட்டாகவும் வந்தோம், ரொம்ப சாரி. வேறு நான் டிரைவ் பண்ணலை, ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு வழியும் தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வேகமாக தான் வந்தோம். ஆனால் இன்றைக்கி இப்படி தான் வரணும்னு பரலோகம் எழுதியிருக்குது, வேற ஒன்றும் இல்லை. எல்லா கண்களை மூடுவோம், ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். மூன்று காரியங்களை ஏனோக்கு ரொம்ப தெளிவாக, எல்லா கண்களை மூடி இருப்போம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஜெபம் பண்ணிட்டு நான் பா அவங்க அவங்க கையில் கொடுத்துருவேன், அவங்க தொடர்ந்து நடத்துவாங்க. கவனிங்க. முதலாவதாக ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். இது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஏனோக்கு காலத்துல சர்ச் கிடையாது, இந்த மாதிரி சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது, ஒரு பைபிள் கிடையாது, அவனுக்கு ஒரு மென்டர் கிடையாது, எந்த விதமான மூப்பர்களோ போதகர்களோ எதுவுமே கிடையாது அவனுக்கு. அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா? இது எல்லாம் டிஃபால்ட்டாவே அவனுக்குள்ள இருந்துச்சு. தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். அவனுக்கு முன்னாடி யாருமே அப்படி செய்யல, அவன் தான் ஃபர்ஸ்ட் இன் the world. ரெண்டாவது, தன் குடும்பத்தை பத்திரமாய் நடத்தினான். வருகையில குடும்பம் இருந்தா போக முடியாது, கல்யாணம் பண்ணா போக முடியாது, கல்யாணம் பண்ணா பரிசுத்தம் போயிடும், நிறைய கள்ளோபதேசம் வரும். கணவனும் மனைவியும் சேர்ந்து இருந்தா பரலோகத்துக்கு போக முடியாது, நிறைய பேர் சொல்லுவான். நீங்க பிரிஞ்சு இருந்தா தான் பரலோகத்துக்கு போக முடியும், நிறைய கதை விடுவான். முதலாவது எடுத்துக்கொள்ளப்பட்ட மனுஷனே திருமணமான ஏனோக். ரெண்டாவது கல்யாணமான எலியா கல்யாணம் ஆகாதவன், எடுத்துக்கொள்ளப்பட்ட எலியா கல்யாணம் ஆகாதவன். மூணாவது எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசு கல்யாணமாக போறவர். நாலாவது போக போற சபை மணவாட்டி சபை. கல்யாணம் எல்லாவற்றுக்குள்ளும் தேவன் கனமுள்ளதாய் மாத்தினார்னு வசனம் சொல்லுது. உங்க மனைவி உங்க கணவன் தான் ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் ஆண்டவர், ரெண்டாவது அவங்க. Give importance to your family. நிறைய பேர் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் எல்லா செலவும் செய்யறான். ஃப்ரெண்ட்ஸ் கேட்டா உடனே ஓடி போறது, நைட் ஒரு மணிக்கு கூப்பிட்டா ஓடி போறது. அதுவே மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஏஞ்சி உட்காந்து கூட விசாரிக்க மாட்டீங்க, ஒரு சுடுதண்ணி வச்சு கொடுக்க மாட்டீங்க. ஆனா திடீர்னு ஃபோன் பண்ணி ஃப்ரெண்டு எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போற வரேன்னு கார் எடுத்துட்டு ஓடுறீங்க. உன் ஃப்ரெண்டுக்கு போறது நல்லது, அதை விட முக்கியம் உன் குடும்பத்தை கவனிக்கணும். உன் பிள்ளைகள் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீ இன்னைக்கு என்ன விதைக்கிறியோ அது நாளைக்கு உனக்கு நடக்கும். உன் மனைவியை நீ கனப்படுத்தணும், உன் கணவனை நீ கனப்படுத்தணும். அப்பதான் உன் பிள்ளைகள் உங்க ரெண்டு பேரையும் கனப்படுத்துவாங்க. பிள்ளைகளுக்கு முன்பாக கணவனை கனவீனமா பேசுனீங்கன்னா அது உங்களுக்கே வென. பிள்ளைகளுக்கு முன்பாக மனைவியை கனவீனமா பேசுனீங்கன்னா அது உங்களுக்கே வென. Give importance to the family. Give importance to the family.
இது உங்க குடும்பம், பரலோகம் பார்த்து கொடுத்துருக்குது. உங்களுக்கு ஏற்ற துணைன்னு பரலோகம் பார்த்து கொடுத்துருக்கு. உங்களுக்கு பரலோகம் கொடுத்த அந்த துணையில குறை மட்டும் தெரியும். இது சரியில்லை, என் மனைவி இப்படி இல்லை, என் கணவன் இப்படி இல்லைன்னு. ஆனா பரலோகத்துக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நிறை மட்டும் தெரியும். நீங்க ரெண்டு பேரும் இருந்தாதான் பரலோகத்துக்கு உங்க பிள்ளைகள் வருவாங்கன்றதுனால தான் உங்க ரெண்டு பேரையும் பரலோகம் இணைச்சிருக்கு. இன்னைக்கு நிறைய டைவர்ஷன்ஸ், டிவோர்ஸ சொல்லல, டைவர்ஷன்ஸ். கர்த்தர் கொடுத்தது தான் ஏற்ற துணை. திருமணம் ஆயிருச்சா அதை தவிர வேற துணை கிடையாது, அவ்வளோதான், ஃபினிஷ், ஓவர். அதுக்கு மேல ஆல்டர்னேட் யோசிக்க கூடாது. முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கர்த்தர் ஏற்ற துணையா எப்படி அது ஏற்ற துணையா உனக்கு மாறும் தெரியுமா? முதல்ல நீங்க விசுவாசிக்கணும் அது ஏற்ற துணைன்னு. அப்பதான் அது ஏற்ற துணையா மாறும். நீ குறைய பார்த்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அது ஏற்ற துணையா மாறாது. உங்க கணவனையும் சரி மனைவியும் சரி, நீங்க முதல்ல ஏற்ற துணையா பார்க்கணும். உயரம் கம்மியா இருக்கு, கலர் கம்மியா இருக்கு, படிப்பு கம்மியா இருக்கு, அதெல்லாம் முக்கியம் இல்லை. உங்க ரெண்டு பேருடைய ஆத்மா ஒன்னா இருக்கு, அதான் முக்கியம். இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. கணவன்கிட்ட பேசாம இருந்தா இன்னைக்கு பேசணும், மனைவி கிட்ட பேசாம இருந்தா பேசணும். இது வரைக்கும் நீங்க உங்க கணவனை உதாசீனப்படுத்திருந்தா இன்னைக்கு போய் மன்னிப்பு கேளுங்க, ஒரு தப்பும் கிடையாது. உங்க மனைவியை கனவீனப்படுத்தியிருந்தா போய் மன்னிப்பு கேளுங்க, I am சாரின்னு சொல்லுங்க. ஊர் உலகத்துக்கிட்ட போய் காசுக்காக எவ எவங்கிட்டயோ சாரி கேட்குறீங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாதவட்டங்களா சாரி கேட்குறீங்க பணத்துக்காக. ஆனா உனக்காக உன்னை நேசிச்சு வந்த மனைவி கிட்ட ஏன் சாரி கேட்கக்கூடாது? ஒரு சாரி உன்னை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும்னா அந்த சாரி எவ்வளோ வேல்யூன்னு பாருங்க. இன்னைக்கு நைட் போய் உங்க மனைவி கிட்ட பேசுங்க, உங்க கணவன்கிட்ட பேசுங்க. ஈகோ வச்சுக்காதீங்க. என்னை விட அவர் குறைவாக சம்பாதிக்கிறாரு, நான் அவரை விட அதிகமாக படிச்சிருக்கிறேன், அவங்களுடைய ஊர் எங்கள் ஊரை விட நல்லா சிட்டி, அவர் கிராமத்துல இருந்து வந்திருக்கிறாரு, எல்லாத்தையும் தூக்கி போடு. கர்த்தர் நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்டுருவார். கர்த்தர் கிருபையா ஃபேமிலியை கொடுத்துருக்கிறார். கணவனும் மனைவியும் டெய்லி ஜெபம் பண்ணணும். ஃபேமிலி ப்ரேயர்னு ஒன்று இருக்கணும். கணவன் மனைவியும் ஜெபம் பண்ணணும். எவ்வளோ லேட்டாக வந்தாலும் கணவன் மனைவி ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு படுங்க பெட்டில். உங்களுக்குள்ள ஒரு சின்ன விரிசல் வந்துச்சு, பிசாசு உள்ள பூந்துருவான். Be careful. Divorce ஆனவன், இந்த மாதிரி மனைவியை முகாந்திரம் இல்லாமல் தள்ளி விட்டவன், கணவனை முகாந்திரம் இல்லாமல் தள்ளி விட்டு நீ எல்லாம் பரலோகத்துக்கு போக முடியாது. முதல்ல போய் ஒப்புரவாயிரணும். கணவனை போய் மற்றவங்ககிட்ட கனவீனமாக பேசுறது, மனைவியை போய் ஆஃபீஸில் போய் கனவீனமாக பேசுறது, ஒரு வகையிலும் பரலோகத்துக்கு போக முடியாது. Be careful. கர்த்தர் விவாகரத்தை யாவருக்குள்ளும் கனமுள்ளதாய் மாற்றி வச்சிருக்கிறார்.
மூன்றாவது, உங்கள் பிள்ளைகள் ரொம்ப முக்கியம். பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்த கண்டிப்போட வளர்க்கணும். அன்போட கூடிய கண்டிப்பு. கர்த்தர் எப்படி நம்ம மேலே அன்பாக இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கிறாரோ அதே மாதிரி நம்ம பாவம் செஞ்சாலும் பரவாயில்லன்னு கர்த்தர் விட்டுட்டு விடலை, திருத்துறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு. அதே மாதிரி பிள்ளைகள்கிட்ட இருக்கணும். நீங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் படுற கஷ்டம் தெரியணும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறீங்கன்னு தெரியணும். ஒவ்வொரு கணவனும் மனைவியும் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ராத்திரியெல்லாம் கண்ணு முழிக்கிறீங்க, சம்பந்தம் இல்லாத ஊரில், மொழி தெரியாத நாட்டில் உட்காந்து இந்த கிளைமேட்டில் பாஷை தெரியாதவங்ககிட்ட திட்டு வாங்கி பணம் சம்பாரிச்சு கொண்டு வந்து யாருக்கு கொடுக்குறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு தான் கொடுக்குறீங்க. அதான் உங்கள் பிள்ளைகளுக்கு தெரியுமா? அப்பா அம்மா ஏதோ போய் மரத்தில் பறிச்சுட்டு வர மாதிரி நினச்சிக்கிறாங்க அவங்க. உன் பிள்ளைகள் உன்னை கனம் பண்ணணும்னா நீ எழுதுறது, நீ படுற கஷ்டம் உன் பிள்ளைகளுக்கு தெரியணும். அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லணும். ஏன்னா பைபிள் சொல்லுது, நீ வர்ற கஷ்டத்தை உன் பிள்ளைகள் காதுபட வாசின்னு இருக்கு. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆத்மா, பிள்ளைகளுடைய ஆத்மா நரகத்துக்கு போச்சுன்னா அத்தை விட்ட துக்கம் வேற ஒன்றுமே கிடையாது. எத்தனையோ பெற்றோர் எங்கிட்ட வந்து அழுது ஜெபம் பண்ணியிருக்காங்க, என் பையன் குடிகாரனா அலையிறான், இன்னும் ரட்சிக்கப்படலை. எத்தனை பெற்றோர் வந்து அழுகுறாங்க தெரியுமா? இப்போ ஆண்டவர் உன் பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்கும் போதே உனக்கு சொல்றாரு, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அவன் அதை முதிர் வயதிலும் விடாதிருப்பான். கணவன் கண்டிக்கும் போது மனைவி உள்ள பூந்து பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. மனைவி கண்டிக்கும் போது கணவன் உள்ள பூந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. பிள்ளை எதிரில் நீங்கள் அப்படி சப்போர்ட் பண்ணீங்கன்னா உன் பிள்ளையோடைய கண்டிப்பை, உன் மனைவியோடைய கண்டிப்பு வீணாக போகும். பிள்ளை எதிரில் மனைவியை கேவலமாக பேசாதீங்க. பிள்ளை எதிரில் கணவனை கேவலமாக பேசாதீங்க. பிள்ளைகள் ஒருவேளை பிள்ளைகள் பெற்றோரை கேவலமாக பேசினா, கணவனை கேவலமாக பேசினா நீங்கள் கண்டிக்கணும். அப்பாவை பற்றி அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லணும். அம்மாவை கேவலமாக பேசினா நீ அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லணும். உங்க பிரச்சனையை பிள்ளைகள் வழியா தீர்த்துக்க நினைக்க கூடாது. தீர்மானம் எடுங்க. இது கர்த்தர் கொடுத்த அழகான குடும்பம். இதை கொண்டு போய் பரலோகத்தில் அப்படியே ஒப்படைக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார். கடைசியாக ஒவ்வொரு குடும்பமும் சுவிசேஷம் அறிவிக்கிற குடும்பமாக மாறணும். ஒருவேளை இந்த தேசத்தில் ரோட்டில் போய் உங்களால் சுவிசேஷம் சொல்ல முடியாவிட்டா வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன்ஸை காஸ்பல் மீட்டிங்காக மாற்றுங்க. கூட வேலை பார்க்குறவங்களுக்கு சமயம் வாக்கியும் போது சுவிசேஷம் சொல்லுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சொல்லுங்கள். அவங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி வரும்போது ஹாஸ்பிட்டல் ரெஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜீசஸை ரெஃபர் பண்ணுங்க. ஏசு சுகமளிப்பார்னு சொல்லுங்க. உங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சீங்கன்னா வர்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்சா இயேசு சுகம் கொடுக்குறவர்னு சொல்லுங்க. இயேசுடைய அன்பை சொல்லுங்க. எத்தனையோ பேர் அன்பு இல்லாமல் அலையிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இயேசு தேவை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க. உங்கள் கூட எவ்வளோ ஆத்துமாக்களை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்க முடியுமோ அவ்வளோ ஆத்துமாக்களை சேருங்க.
நம்ம ஜெபம் பண்ண போறோம். கடைசியாக ஒரு சின்ன ஜெபம்தான். இதில் எங்கேயாவது கர்த்தர் உங்களோட பேசியிருப்பாருன்னா, ஏதோ ஒரு இடத்துல கர்த்தருடைய வார்த்தை என்னை தொட்டுச்சு, நான் இந்த காரியத்தை மாற்றணும்னு கர்த்தர் என்கிட்ட உணர்த்தி இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொன்னா, உங்கள் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, இன்று நீர் என்னோடு கூட பேசினதுக்காய் ஸ்தோத்திரம், என்னோடு கூட இடைப்பட்ட தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். முதல்ல நான் இன்னைக்கு மாறுறேன் ஆண்டவரே, முதல்ல இன்னைக்கு என்ன நான் மாத்துறேன் ஆண்டவரே, உம்மோடு சஞ்சரிக்க தொடங்குறேன்ப்பா, என் குடும்பத்தை நான் பத்திரமா பாதுகாத்து கொள்ள தொடங்குறேன்ப்பா, என் பிள்ளைகளை நான் உமக்கு முன்பாக வளர்க்குறேன்ப்பா, நான் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது சுவிசேஷம் சொல்றேன்ப்பா. ஆண்டவரே, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, நான் ஒரு நல்ல குடும்ப தலைவனாக, நான் ஒரு நல்ல குடும்ப தலைவியாக அநேகருக்கு முன்பாக சாட்சியாய் நிற்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறவர்களை நீர் பார்த்திருக்கிறீர். எந்த இருதயம் செவ்வையானதாக, எந்த இருதயம் உமக்கு ஏற்றதாக இருக்கிறதோ, யார் உண்மையா ஜெபம் பண்றாங்களோ அத்தனை பேர் மேலும் உம்முடைய பரிசுத்த மகிமை இறங்கி வருவதாக. இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் வருவதாக, எங்கள் திருச்சபைக்குள் வருவதாக. எங்கள் திருச்சபை முழுவதும் சக்சஸ்ஃபுல் ஃபேமிலி நிறைந்த திருச்சபையா மாறட்டும். எங்க திருச்சபைக்குள்ள பிரிவினைகள் உள்ள குடும்பங்கள் இருக்கவே கூடாது. எங்க திருச்சபைக்குள்ள குடும்ப பிரச்சனைகள் வராதபடி தேவனாகிய கர்த்தர் முப்பரி நூலாய் இருந்து பாதுகாப்பீராக. எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்திலே வாய்க்காதே போவதாக. எழும்பி நிற்கிற அந்தகாரத்தின் ஆவிகளுடைய காரியங்கள் எல்லாம் நிர்மூலமாவதாக. கர்த்தர் குடும்பங்களை உம்முடைய பரிசுத்த மகிமையினால் மூடிக்கொள்வீராக. எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்க வளர்ந்து வரும்போது உலகமோ உலகத்துக்குண்டானவைகளோ எங்கள் பிள்ளைகளை தொடாதபடி கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. எங்கள் பிள்ளைகளை உமக்கு முன்பாக சாட்சிகளாக நிற்கட்டும் தகப்பனே. நவர்களுக்கு முன்பாக சாட்சிகளாய் நிற்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. உம்முடைய மகிமை மூடட்டும். எங்கள் திருச்சபை முழுவதும் ஆண்டவரே சுவிசேஷகர்களாக மாறட்டும். அத்தனை விசுவாசியும் சுவிசேஷ விசுவாசியாய் மாறட்டும். எங்கள் ஒவ்வொரு விசுவாசி வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன்லையும் கர்த்தர் பெரிய அறுவடையை செய்வீராக. உமக்கு சித்தமானால் வருகைக்கு முன்பாக இந்த ஓமனிலே மிகப்பெரிய எழுப்புதல் ஒன்று கட்டளையிடுங்கப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. பாபிலோனிலே எழுப்புதலை கட்டளையிட உம்மால் கூடும். பெர்சியா தேசத்திலே எழுப்புதலை கட்டளையிட உம்மால் கூடும். அந்த தேவன் இந்த தேசத்திலும் எழுப்புதலை கட்டளையிட வல்லமையுள்ளவராய் இருக்கிறீர் தகப்பனே. நாங்கள் ஒரு எழுப்புதலை பார்த்துவிட்டு இங்கிருந்து வர எங்களுக்கு கிருபை பார். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.